Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு அதில் வந்து இப்போ இது அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வருஷம் அதுக்கு மேலே கூட இருக்கும். தமிழகத்தில் வந்து இந்த ஜாதி ரீதியான இதெல்லாம் நல்லா ஊட்டி வளர்த்து இந்த வெள்ளைக்காரங்காலத்தில் ஆரம்பிச்சது. அவன் வந்து இந்த ஜாதி பிரிவுகள் இருந்துச்சு, அதுக்கு உள்ளால புகுந்து விஷத்தை கக்கி ஜாதிக்கு உள்ளால ஒரு சண்டையை மூட்டி விட்டு நல்லா பிரித்தாளும் கொள்கை எப்படி நல்லா ஆட்சி செய்தான். அதே அடிப்படையில் தான் சுதந்திர போராட்ட காலத்துலேயும் அந்த வேலையை தான் செய்தான். அதே அடிப்படையில் அதுக்கு பிறகு வந்த அதை அந்த வெள்ளைக்காரனுக்கு கொத்தடிமை வேலை பார்த்த அந்த நீதி கட்சி, அப்புறம் வந்து இந்த தீகா, அப்புறம் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிற அந்த இந்த திருடர்கள் கூட்டம், இது எல்லாமே தொடர்ந்து அதே ஃபார்முலாவே கடைபிடிச்சு தமிழகத்தில் ஃபுல்லாக அந்த ஜாதி ரீதியான ஒரு இதை எப்பவுமே ஒரு அந்த உணர்வு மங்கிராத அளவுக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஜாதி ஒழிப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா ஜாதியும் ஊட்டி அந்த ஜாதிக்குள்ளால உள்ள வெறியை வளர்த்து வளர்த்து அந்த இதில் குளிர் காஞ்சிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அது எங்கே போய் நிற்கினா அவங்களுக்கு அது நேரே போய் விடியுது. அதானே விதி, கர்மம் அப்படி தானே. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாடார் சங்கங்கள் எல்லாம் இப்போ களத்தில் இறங்கி நிற்கிது. நீங்கள் சமூக நீதி பேசுறீங்க, இருபத்தி ஓரு வேட்பாளர்களை திமுக சார்பில் நீங்கள் களத்தில் அறிவிச்சு இறக்கிறீங்க. அதில் ஒருத்தர் கூட நாடார் இல்லை. அப்போ நாடார் இல்லை அப்படின்னா நாடாரை நீங்கள் ஒட்டு மொத்தமாக நாடாருங்கிற அந்த சமுதாயத்தை நீங்கள் ஃபுல்லாக ஜாதி ஜாதியாக தானே பிரித்து பிரித்து வச்சு எழுதி எடுத்த எடுத்ததுக்கெல்லாம் ஜாதின்னு சொன்னீங்க. இப்போ ஜாதி ரீதியாக நீங்கள் எல்லாத்துக்கும் எல்லா இதுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், நீங்கள் நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு நாடார் சங்கங்களுடைய பல பல்வேறு நாடார் சங்கங்கள் அமைப்புகளெல்லாம் இப்போ வந்து களத்தில் இறங்கி திமுகவை புறக்கணிப்போம்னு களத்தில் இறங்கியிருக்காங்க. புறக்கணிச்சிட்டாங்க. ஏற்கனவே திமுக வந்து கண்ணம்மாப்பேட்டையினுடைய கண்ணம்மாப்பேட்டை நோக்கிய பயணத்தை வந்து வெற்றிகரமாக தொடங்கிட்டு அதை அழிவு பாதைக்கு அது அதனுடைய பயணத்தை அது எடுத்து முன்னெடுத்து வச்சுட்டு ஏதோ மேம்போக்கா மேலே நாலு பேர் உட்கார்ந்துருந்துட்டு இல்லை இல்லை இன்னமும் திமுக தான் வலுவான கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இருக்கட்டும், பார்ப்போம், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தெரிய போகுது எது வலுவான கட்சி, எது உண்மையிலேயே அதிகமான எம்பிக்களை பற்றி தான். திமுகவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல கருத்து அபிப்பிராயம் உண்டு. எப்படி தெரியுமா, ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ மட்டும் வலுவில்லாத கட்சியாக இருந்துச்சா? ஒரு எம்பி சீட்டு கூட வெற்றி பெறலையா? அது எப்படி ஒரு எம்பி சீட்டு கூட வெற்றி பெறலையா ராஜா? ரெண்டாயிரத்தி பதினாலு கரெக்டாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் ஜீரோ. அது எப்படி ஜீரோ வாங்கிச்சுது? வலுவான கட்சி தானே. இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் கூட பெரிய கூட்டணியெல்லாம் ஒன்றும் பெருசாக அமைக்கலையே. அவங்க சும்மா அவங்க தனியாக நின்னாங்க, நீங்கள் காங்கிரஸ் தனியாக வெளியே வெளியே போய் நின்னாங்க, அவ்வளோ தானே. ஆனால் பாஜக ஒரு அணி அமைச்சிருந்து, பாஜக நீங்கள் திமுகவிலையும் ஒரு அணி அமைச்சாங்க பேருக்கு, ஆனால் பெரிய அளவில் வலுவான இதுன்னு சொல்லுனா அன்னைக்கு இருந்தது அண்ணா திமுக தான். அவங்களும் பெரிய ஒரு கூட்டணியெல்லாம் அமைக்கலை. பாஜக கூட வச்சிருந்த அந்த சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் சேர்த்து வச்சிருந்த அந்த கூட்டணிக்கு மூணு எம்பிக்கள் கிடைச்சாங்க தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து. திமுகவுக்கு என்ன கிடைச்சது? ஜீரோ தான் கிடைச்சது. அதனால இங்கே நாலு பேர் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, குழப்பி விடுறதுக்காக வேண்டி என்னெல்லாம் உண்டுமோ அவ்வளவு கிருமி வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதை தான் இப்போ செய்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நாடார் சங்கங்கள் வந்து களத்தில் இறங்கி திமுகவுக்கு பாடகட்டுற வேலையை நாடார் சங்கம் கன கச்சிதமாக தொடங்கியிருக்கு.
அதாவது நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, ஜாதி எல்லா ஜாதிக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம், ஒரு வழிபாட்டு முறை எல்லாமே இருக்கு. அதனால அந்த ஜாதி சங்க, ஜாதி அமைப்புகள், ஜாதிகள் வேணும், அதுல சந்தேகமே கிடையாது. ஜாதி வந்து ஒழிக்கணும் கிழிக்கணும்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் ஜாதி வேற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. நீ பெரியவன், நான் பெரியவன், நான் உன்னை விட உயர்ந்தவன், நீ என்னை விட சின்னவன், தாழ்ந்தவன் அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கவங்க இப்போ ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் நம்ம நம்ம குடும்பம் இருக்குது, நம்ம குடும்பம், நம்ம சொந்தக்காரங்க அப்படியெல்லாம் வச்சுருக்கோம். இதே மாதிரி அந்த ஜாதி சார்ந்தவங்களும் அப்படி இருந்துட்டு போகிறாங்க. அதில் ஒரு பெரிய தப்பெல்லாம் கிடையாது, என்ன தனிப்பட்ட முறையில். ஆனால் இவங்க ஜாதி ஜாதின்னு சொல்லி ஜாதியை ஒழிக்கிறோம், சமநீதி, அந்த வெங்காயம், புடலங்காய், பச்சை தக்காளி இப்படியே சொல்லி சொல்லியே ஊரை ஏமாத்திட்டு இருந்ததுனால இப்போ நம்ம அதை எடுத்து அதே ஆங்கில நம்மளும் ஒரு அனலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நாடார் சங்கம் வந்து ஒட்டு மொத்தமாக இந்த தேர்தலை இன்னும் என்னென்ன சங்க ஜாதி அமைப்புகள் எல்லாம் வந்து வெளியே வ வந்து திமுகவுக்கு கொள்ளி வைக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போதைக்கு முதல் கட்டம் வந்தது நாடார் சங்கம், அகில இந்திய நாடார் மகாஜன சபை. அவங்க வந்து அதனுடைய மாநில தலைவர் கார்த்திகேயன் வந்து நேற்றைக்கு வந்து இதை கடுமையாக விமர்சனம் பண்ணி திமுகவுக்கு கண்டனம் தெரிவித்து, நாங்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், புறக்கணிப்போம், தேர்தலை நாங்கள் களத்தில் பிரச்சாரம் பண்ணி உங்களை புறக்கணிப்போம். இருபத்தோரு திமுகவுக்கு இருபத்தோரு இது எம்பிக்களுக்கு வந்து சீட்டு இருந்தோம், அந்த இருபத்தொன்னுல ஒருத்தரை கூட நீங்கள் நாடார் சமுதாயத்திலேருந்து விடலை, அது அவங்களுடைய குற்றச்சாட்டு. அடுத்து வந்து தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் அதில் வந்து முத்து ரமேஷ், இவரை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் திமுகவை நாங்கள் புறக்கணிப்போம், அதுக்கு எதிராக தான் நாங்கள் வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அகில இந்திய நாடார் கூட்டமைப்பு அதனுடைய பொதுச் செயலாளர் சசிகுமார் நாடார் அவரும் வந்து கடுமையான கண்டனத்தெல்லாம் தெரிவித்து பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ இதில் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில், அதுக்கு பிறகு வந்த சட்டமன்ற தேர்தலில் இவங்க இதில் எல்லாமே நாடாருடைய ஓட்டை நிறைய அறுவடை பண்ணியிருப்பாங்க. நாடார் அந்த சமுதாயத்தை மட்டும் எடுத்தீங்கன்னா திமுகவுக்கு அதிகமாக ஓட்டு கிடைச்சிது, வாங்கி தான் வெற்றி பெற்றாங்க, அது ஒன்றும் இல்லைன்னு ஒன்றும் கிடையாது. திமுக நாடார் சமுதாயத்தினுடைய ஓட்டு அதிகமாக இவங்களுக்கு கிடைச்சிது, எல்லாம் வாங்கினாங்க. ஆனால் இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாய ரீதியாக ஒரு ஒருத்தர் கூட அந்த வாய்ப்பு கொடுக்கல, மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது அவங்க களத்தில் இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட தூத்துக்குடியில வந்து கனிமொழிக்கு தான் ஆதரிச்சாங்க. நிறைய நாடார் சங்கங்கள் வந்து கனிமொழிக்கு நேரடியாகவே ஆதரவு தெரிவித்து களத்தில் இறங்கி பிரச்சாரம்லாம் கூட பண்ணாங்க. இந்த அளவுக்கு திமுகவுக்கு விசுவாசமாக இருந்த நாடார் சமுதாயம், நாடார் சமுதாயம்னு சொல்றதை விட நாடார் சங்கங்கள், பல்வேறு சங்கங்கள் வந்து களத்தில் இறங்கி, இப்போ நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் இந்த மூணு சங்கத்தை நான் சொன்னேன். இன்னும் எத்தனை அமைப்புகள் அப்படிங்கிறது நிறைய அமைப்புகள் இருக்குது, அதில் அது பெரிய பெரிய அமைப்புகள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் எடுத்து எடுத்து என்னமோ வந்து சீக்கிரம் முடி கட்டி, ஏன்னா இல்லைன்னா அவங்கள அந்த சங்கத்தை புறக்கணிச்சு விடுவாங்க. நீங்கள் இந்த நாடாரை வச்சு தானே வாழ்க்கையை ஓட்டிட்டு அடங்கி சங்கம் வச்சு நீங்கள் நாடாருக்குன்னு ஒரு எடுத்திருக்க விஷயம் கரெக்டு தானே, தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
சமுதாய ரீதியாக ஜாதி ரீதியாக தான் நீங்கள் அரசியலே பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ஜாதி ரீதியாக எங்களுக்கு எங்கள் சமுதாயத்தை நீங்கள் புறக்கணிச்சிருக்கீங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லுங்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் சொல்லணும். திமுக வந்து நாடார் சமுதாயத்தை புறக்கணிச்சிருக்கு. அதை வந்து நம்ம அதுக்கு வந்து அவங்க தானே பரிகாரம் தேடணும். அதுக்கு பரிகாரம்லாம் கிடையாது. அதுக்கு நேரம் சரியில்லை, கட்டம் சரியில்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. நாடார் சமுதாயம் வந்து களத்தில் இறங்குற மாதிரி இன்னும் என்ன என்ன சமுதாயங்களெல்லாம் திமுகவுக்கு எதிராக களம் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது வருகின்ற நாட்களில் தெரியும். இதில் முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா, இப்போ நாடார் சங்கங்கள் வந்து முடிவெடுத்து நாடார் சமுதாயம்லாம் வந்து திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடணும் அப்படின்னா பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டு ஆகணும். இதில் மதம் மாறி போன நாடார்கள், மத நாடார்லேருந்து மதம் மாறி போனவங்கெல்லாம் என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க? அதாவது மோகன் சி லாசரஸ் நாடார், ஆமாம், அவர் நாடாருன்னு சொல்லி தான் வாழ்க்கையை வியாபாரம் பண்ணிட்டு கிடக்காரு. அதே மாதிரி இந்த இங்கே இந்த இந்த வியாபாரிகள் சங்க தலைவராக இருக்கிற விக்ரமராஜா, அப்புறம் வந்து வெள்ளையன், இவங்க எல்லாம் என்ன மாதிரியான முடிவெல்லாம் எடுக்க போகிறாங்க? அதே மாதிரி பால் தினகரன், இவங்க எல்லாம் என்ன முடிவெல்லாம் எடுக்க போகிறாங்க? ஏன்னா நீங்கள் வந்து ம நாடார் நாடாருங்கிறத வச்சு நிறைய பேர் இதை மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கல்ல. மதம் மாறி போனவங்களும் நாடாருங்கிறதுல உறுதியாக தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறது இனிமேல் வரக்கூடிய நாள்களில் தான் தெரியும். நாடார் சமுதாயத்தை திமுக புறக்கணிச்சதுனால நீங்களும் புறக்கணிக்க போகிறாங்களா, இல்லை நாங்கள் மதம் மாறி போனால கிறிஸ்தவனுக்கு வந்து எங்களுக்கு ஜாதி கிடையாதுங்க அப்படின்னு அதையாவது டிக்ளேர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஜாதி கிடையாது, நாங்கள் வந்து நாடாருங்கிற இதுலேயே நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்ல போகிறாங்களாங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எது எப்படியோ திமுகவுக்கு கொள்ளி வைக்கும் படலம் கன ஜோராக தொடங்கி விட்டதுங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம முழுமையாக பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.